Jothidadeepam அன்பு நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் அரசு வேலை வாய்ப்பு யாரை தேடி வரும் என்ற கேள்விக்கான பதிலை ஒரு உதாரண ஜாதகத்தோட மிக தெளிவாக நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக அரசு வேலை வாய்ப்பு என்பது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகிய மூன்று குறிப்பின் அடிப்படையில் சூரிய பகவானும் சந்திரனும் மிக மிக வலிமையான ஒரு நிலைமையில் நின்று, அதாவது வலிமை பெற்ற பாவகத்தோட தொடர்பு பெற்று, ஜென்ம லக்கணத்திலிருந்து கடகம், சிம்மம் இந்த ரெண்டு ராசிகள் எந்த பாவகமாக வேணாலும் வரலாம். அந்த இரண்டு பாவகங்களும் சுய ஜாதகத்தில் ஒரு வலிமை பெற்ற பாவகத்தோட தொடர்பு பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு அரசு வேலை வாய்ப்பு என்பது தேடி வரும். அதற்கான முழு தகுதி பெற்றவராக சம்பந்தப்பட்ட ஜாதகர் இருப்பார். அந்த மாதிரியான ஒரு உதாரண ஜாதகத்தை இப்போ நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஜாதகருடைய பிறந்த தேதி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம், பிறந்த இடம் திருச்சிராப்பள்ளி. சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு ஜென்ம லக்னம் விருச்சிகம், ஜென்ம ராசி தனுசு, நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஜாதகருக்கு தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய தசா பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு ஆரம்பித்து பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுக்கிர மகா திசை நடைமுறையில் இருக்குது. இப்போ தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய புத்தி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதின் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கேது புத்தி, சுக்கிர மகாதிசையில் கேது புத்தி நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு சுய ஜாதகத்தில் விருச்சிக லக்னம், இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஜீவனஸ்தானமாக சூரியனுடைய சிம்ம ராசி அமைகிறது. அமைவதோட மட்டுமல்லாமல் அந்த பத்தாம் பாவகம் தொடர்பு பெறுவது தனது பாவகத்தோடவே தொடர்பாக இருக்குது. பத்து பத்தாம் பாவத்தோட தொடர்பாகி நூறு சதவீத வலிமையில் இருப்பது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். அடுத்து கடகம் என்பது ஜாதகருக்கு பாக்கியஸ்தானமாகவும் பாதகஸ்தானமாகவும் அமைகிறது. இருந்தாலுமே கூட அந்த ஒன்பதாம் வீடு கடகம் ஜாதகருக்கு லாபஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பு, பதினொன்றாம் வீடு உபய ராசியில் இருக்குது. ஜீவனஸ்தானம் ஸ்திர ராசியாடவே தனது வீட்டாடவே தொடர்புபடுத்தி ரொம்ப நல்ல வலிமையான நிலைமையில் இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான விஷயம். கடகம் ரொம்ப அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாவகம். ஒரு ஜாதகத்தில் அது எந்த பாவகமாக வேணாலும் வரலாம். எந்த பாவத்தோட தொடர்பாகுதோ அந்த வழியிலேருந்து உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கும். இந்த ஒன்பதாம் பாவகம் ஜாதகருக்கு லாபஸ்தானத்தோடவே தொடர்பாகுது. கடக ராசியாகவும் அந்த ஒன்பதாம் பாவகம் அமைகிறது. சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கே பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த கேது புத்தியில் ஜாதகருக்கு அந்த அரசு வேலை வாய்ப்பு என்பது தேடி வந்திருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஸோ ஒருவருடைய சுய ஜாதகத்தில் ஆளுமை கிரகம் பர்டிகுலராக சூரியனும் சந்திரனும் வந்து நமக்கு கண்கண்ட கடவுள்கள். நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் நல்ல ஒரு வலிமையான நிலைமையிலிருந்து, கடகமும் சிம்மமும் ஜாதகத்தில் நல்ல வலிமை பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கே இந்த அரசு வேலை வாய்ப்பு என்ற ஒரு விஷயம் தேடி வரும் என்பதை நாம் இந்த நேரத்தில் அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அறிவுறுத்துகிறோம். ஸோ ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்திலும் இந்த ஜென்ம லக்கணம் ராசி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த சூரியனும் சந்திரனும் வலிமை பெற்று இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் கடகமும் சிம்மமும் நல்ல வலிமையான நிலைமையில் இருந்துச்சுன்னா அந்த அரசு வேலை வாய்ப்பு தேடி வரும். இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் தொடர்பு வரக்கூடிய ஒரு நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரியன் சுகஸ்தானமாகப்பட்ட நான்காம் இடத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கி தனது பாவகத்தாடவே தொடர்பாகுது. சந்திரனும் இரண்டாம் பாவகத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கி இரண்டாம் பாவத்தாடவே தொடர்பாகுது. இப்போ நான்காம் பாவகம் ஜாதகருக்கு ஸ்திர காற்று தத்துவ ராசியான கும்பராசியில் அமைது. காலபுருஷனுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பதினொன்றாம் வீடு. வருமானத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீடும் தனது பாவத்தோட தொடர்பு, அது தனுசு ராசியிலே வியாபிச்சு நிற்கிது. ஜாதகருடைய ராசியும் தனுசு ராசியாக மூல நட்சத்திரமாக அமைவது கவனிக்கத்தக்கது. அப்போ சூரியன் சந்திரன் இரண்டுமே நான்காம் பாவகத்துக்கு ஆதிபத்தியம், இரண்டாம் பாவத்துக்கு ஆதிபத்தியம் முறையே தனது பாவத்தாடவே தொடர்பு பெற்றிருப்பது கவனிக்கத்தக்கது. மேலும் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர மகாதசையும் ஜாதகருக்கு ஏற்று நடத்தக்கூடிய பலன்கள் இரண்டாம் வீடு இரண்டாம் பாவத்தோட தொடர்பு. ப்ளஸ் இதில் இன்னொரு ப்ளஸ் சிறப்பான விஷயம் என்னென்னா, இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய கேது ஜாதகருக்கு இந்த பாவக பலன்களை அதிர்ஷ்டகரமாக வாரி வழங்கியிருக்கிறது. பதினொன்றாம் வீடு என்பது ஜாதகத்தில் இரண்டு இரண்டாம் பாவத்தாடவும், ஒன்று ஏழு பதினொன்றாடவும், மூணு ஒன்பது பதினொன்றாடவும், பன்னிரெண்டாம் வீடு பதினொன்றாம் வீட்டாடவும் தொடர்பாய் பலன் தருது. இந்த பதினொன்றாம் வீடு என்பது ஜாதகத்தில் உபய ராசியாக அமைகிறது. இதுதான் இங்கே சிறப்பான ஒரு விஷயம். உபயராசியோட தொடர்பு பெறக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தினால் அது நூறு சதவீதம் அதிர்ஷ்டங்களை தன்னிறைவாக ஸ்திரத்தன்மையோடு வழங்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஸோ அரசு வேலைவாய்ப்பு தேடி வருகின்றது என்றால் ஜாதகத்தில் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான யோக அமைப்பு இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மெயினாக அரசு வேலைக்கே அதி ஆதிபத்தியம் என்பது சூரியனும் சந்திரனும், கடகம் சிம்மம், இந்த இரண்டு அமைப்புகள் ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலிமையான ஒரு நிலைமையில் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு என்பது தேடி வரும் என்பதையும் நம்ம இந்த நேரத்தில் நண்பர்களுக்கு அறிவுறுத்துகிறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.